om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, உன் அப்பன் murugan நான் உனக்காக தரப்போகும் மாபெரும் வெற்றியை இனி தடுப்பதற்கு எவருமே இந்த உலகத்தில் இல்லை. ஏன் பிறந்தோன்னு நினைச்சு நினைச்சு வாழ்க்கையை வெறுத்து வாழ்ந்து கொண்டிருக்கும் உனக்காகவே இப்போது உன் வாழ்க்கையில நீயே ஜெயிக்கும்படி நான் அற்புதங்களை நிகழ்த்தத்தான் வந்துள்ளேன் என் செல்வமே. எனக்கு என்ன பிடிக்கும்னு தெரிஞ்சு எனக்கானதை தொட்டு என்னை சந்தோஷப்படுத்த வந்துள்ள என் பிள்ளையான உனக்கு பிடிச்சத உன் வாழ்க்கையில நான் தராம விட்டுடுவேனா என்ன? ஏன் தான் இப்படி வாழணுமோ, இந்த வாழ்க்கை ஏன் தான் இவ்வளவு கஷ்டமா இருக்கும்னு நீ வருத்தத்தின் உச்சத்தை தொட்ட காலமெல்லாம் இப்போது முடிஞ்சு போய், ஆஹா நான் நினைச்சது நடந்துருச்சே, நான் ஆசைப்பட்டதுக்கும் அதிகமாகவே மிக சந்தோஷமான வாழ்க்கைய இப்போது நிம்மதியாக வாழும்படி என் அப்பன் எனக்கு murugan அருள் செய்து விட்டானே என நீயே உச்சி குளிர்ந்து போகும்படி உன்னுடைய வாழ்வில் பல நல்ல விஷயங்களை நான் நிகழ்த்தி தரப்போகிறேன். இனி மகிழ்ச்சி மட்டும்தான் உன் உள்ளத்தில் எப்போதும் நீடித்து நிலைத்து இருக்க போகிறது என் செல்வமே. உனக்காக உன் இல்லத்தில் நான் எப்போதோ வந்து குடியேறிவிட்டேன். இனிமே நீ கவலைப்பட வேணாம். எந்த நல்ல விஷயம் நடக்கணும் நடக்கணும் நீ நினைச்சுக்கிட்டு இருக்கியோ, எங்க நடக்காம போயிடுமோன்னு குழப்பத்தில் தவிக்கிறாயோ, அதை நிச்சயமாக நல்லபடியாக உனக்கு நடத்தி தருவதற்காக தானே எனக்கு பிடிச்சதை உன்னை தொட சொன்னேன். எனக்கு பிடிச்சதை தொட்ட உன் கரங்களில் உனக்கு பிடித்ததை நான் ஒப்படைக்கத்தான் போகிறேன். கூடிய சீக்கிரம் உனக்கான நிலையான வருமானமும் நிம்மதியான சந்தோஷமும் கிடைக்கும்படி ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்பு உன் வீட்டு கதவை தட்டத்தான் போகுது. அதை பயன்படுத்தி உன் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு உண்டான வேலைகளை செய்ய ஆரம்பிச்சிடு. ஒருபோதும் நேரத்தை வீணாக்கி தயங்காதே என் செல்வமே. என்னுடைய ஆசீர்வாதம் எப்போதும் உனக்கு இருக்கும்போது நீ ஏன் நம்பிக்கை இழக்கிறாய்? எல்லாமே நன்மைக்கே நினைச்சுக்கோ. உன் வாழ்வில் வரும் தடையையோ தடங்கல்களையோ பெருசாக நினைச்சு வருந்த வேணாம். ஏனெனில் எல்லாவற்றிலும் ஏதாவது ஒரு நன்மை இருக்கும் என்ற நம்பிக்கையோடு நீ செயல்பட்டால்தானே உனக்கானதையெல்லாம் நீ எதிர்பார்ப்பது போல உனக்கு சுலபமாகவும் சாதகமாகவும் என்னால நடத்தி முடிக்க முடியும். கூடிய சீக்கிரம் உன் நிலைமை மாறும். இப்போது உன் வாழ்வில் நடக்கும் அனைத்தையும் உனக்கு சாதகமாக நான் மாற்றி காட்டுவேன். நீ என்னிடம் மண்டியிட்டு வேண்டி கேட்ட விஷயங்களை எல்லாம் இப்போது உன் வாழ்வில் அழகாய் அரங்கேற்ற நான் வந்துவிட்டேன் அல்லவா? உனக்கு நெருங்கிய உறவினர் ஒருவர் உடம்பு சரியில்லாம இருக்காரு, அவங்களுக்கு நல்லா உடம்பு சரியாயினும் நீ என்கிட்ட கேட்டபடியே அவர்களின் உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றத்தை தரப்போகிறேன். கூடிய சீக்கிரம் எல்லா நல்ல வளமும் நலமும் பெற்று நீயும் எல்லாருடைய குடும்பமும் இங்கு நிம்மதியாக வாழத்தான் போறீங்க. சில முக்கியமான பிரச்சனைகள் இப்போது உன் வாழ்க்கையில இருக்குதுன்னு எனக்கு தெரியும். அதை எப்படி கையாளுவது என தெரியாமல் தானே நீ தவித்துக் கொண்டிருக்கிறாய்.
உனக்கான நல்வழியை உன் அப்பன் முருகன் நான் காட்டுறேன். உனக்கும் உன் குடும்பத்திற்கும் துணையாக என்னுடைய வேலும் மயிலும் எப்போதும் இருக்கும் என்பதை நீ மறக்க வேண்டாம் என் செல்வமே. இந்த வேல்முருகன் துணை கொண்டு நீ எல்லா விஷயத்திலும் வெற்றி பெறத்தான் போகிறாய். எனது அன்பு பிள்ளையே, உன்னுடைய எதிர்காலத்தை நினைச்சு நீ கவலைப்பட வேணாம். உனக்கான எதிர்காலத்தை உருவாக்கி அதில் எல்லாரும் உன்னை பார்த்து வியக்கும் வண்ணம் நான் உன்னை ஜொலிக்க வைக்கப் போகிறேன், மிளிர வைக்கப் போகிறேன். நீ ஏன் கவலை கொள்கிறாய் என் செல்வமே? அற்புதமான பல அதிசயங்கள் உன் வாழ்வில் நிகழத்தான் போகிறது. நேற்றைய கோபங்களை எல்லாம் விட்டுட்டு இன்னைக்கு நிதானமா முடிவெடு. உனக்குள் இருக்கக்கூடிய வலியும் வேதனைகளும் மாறி போகும். உன் மனசுல நீ வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கான நல்வழிகள் தோன்றும். உன்னை கேலி செய்தவர்கள் கண் முன்னாலேயே நான் உன்னுடைய எண்ணப்படி ஏணிப்படியில் உயரமாய் ஏறி வைப்பேன். ஆம் என் செல்வமே, உன் எண்ணங்கள் எல்லாம் இப்போது வண்ணமாய் மாறி நீயும் வாழ்க்கையில் உயர்வை பெறப்போகிறாய். எப்போதும் நீ சுற்றக்கூடிய இந்த உலகத்தில்தான் நான் உனக்கான வெற்றி உன்னை வந்து சுற்றும்படி செய்ய போகிறேன். நீ எத்தனை நாட்கள், எத்தனை காலம், எத்தனை விஷயங்களுக்கு ஆசைப்பட்டு கிடைக்காம போயிருக்கு. இப்போது அதற்கெல்லாம் பலனாகவும் பரிசாகவும் உன்னுடைய விருப்பத்தை அப்படியே நிறைவேற்றி உனக்கான காரியத்தையும் வெற்றிகரமாய் முடித்து கொடுக்கத்தான் நானே உன்னை தேடி வந்துவிட்டேன் என் செல்வமே. உன்னை புரிஞ்சுக்காத மனுஷங்க கிட்ட போய் நான் அப்படி கிடையாது, இப்படிதான், நான் நல்லதுக்கு தான் செஞ்சேன், அது இதுன்னு தேவையில்லாமல் விளக்கம் சொல்லி நேரத்தை வீணடிப்பதை விட்டுவிட்டு அவங்களுக்கு புரியாததை போய் புரிய வைக்கிறதுக்கு முயற்சி செய்யறதை விட்டுட்டு அவங்க என்ன வேணா நினைச்சுக்கட்டும்னு அவர்கள் விருப்பப்படியே விட்டுட்டு மௌனமாய் நகர்ந்து போவதுதான் உனக்கான சரியான வழியாக இருக்கும் என் செல்வமே. தவறான புரிதல் இருக்கும் இடத்தில் நீ என்னதான் சரியான விஷயங்களை சொன்னாலும் அது தவறாகத்தான் எடுத்துக்கொள்ளப்படும், அது அர்த்தமற்றதாகவும் இருக்கும். யார்கிட்டையும் போய் நீ யாரு எப்படிப்பட்ட ஆளுன்னு எந்த விளக்கமும் கொடுக்க வேண்டிய அவசியம் உனக்கு இல்லை என் செல்வமே. என் தரிசனம் பெற்று எப்படி உன் உள்ளம் குளிருமோ அதே போல உன்னுடைய வீட்டில் இருப்பவர்கள் எல்லாரும் மனம் குளிரும்படி நீ என்னிடம் வேண்டி கேட்ட உன்னுடைய பிரார்த்தனையை நிறைவேற்றி தரப்போறேன். உன் அப்பன் முருகன் உனக்காக தான் இருக்கேன், உனக்காக தான் எல்லா விஷயங்களையும் செய்வேன் என்பதை நீ வந்து எனக்கு நன்றி சொல்லக்கூடிய நேரமும் வந்துவிட்டது என் செல்வமே. எந்த வேலையை செஞ்சாலும் எந்த விஷயத்தை செஞ்சாலும் அதற்கான முயற்சியை முழு மகிழ்ச்சியோடு நீ செய்தால் போதும். நிச்சயம் உனக்கான காரியங்கள் வெற்றிகரமாக நிறைவேறும்னு நான் சொன்னது போலவே இப்போது நீ மிகவும் ஆசைப்படுற அந்த விஷயத்த உனக்கு சாதகமாக நீ எதிர்பார்த்தது போலவே நடத்தி முடிக்க போறேன். தேவையில்லாமல் உன்னை நீயே வருத்தி கொள்ள வேண்டாம். இப்போது உன் வாழ்க்கையில நீ தத்தளிச்சுக்கிட்டு இருக்கன்றது எனக்கு தெரியும். உன்னை எனது கரம் கொண்டு இறுக பிரித்து காப்பாற்றி கொண்டிருக்கும் நானு கூடிய சீக்கிரமா எல்லா விஷயங்களையும் உன் வாழ்வில் சரி செய்து முடிச்சு உன்னை சாதனை படைக்கக்கூடிய ஆளாக்கி காட்டுவேன். இன்னும் சில நாட்களிலேயே எல்லாம் மாறும். நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன்னு சொல்லியிருக்கேன் தானே.
என்னை பார் என் செல்வமே, எப்போதிலிருந்து நீ என்னை மனசுல நினைக்க ஆரம்பிச்சியோ அப்போதிருந்தே நான் உன் வாழ்க்கையை எனது பொறுப்புல எடுத்துக்கிட்டேன். முழுவதுமாக முருகான்னு நம்பி என்னை எப்படி நோக்கி வந்தாயோ அப்போதிலிருந்தே நானும் உன்னை என் பிள்ளையாக ஏற்றுக்கொண்டு உன்னை நோக்கி வந்து விட்டேன். உனக்காக நான் எதுவுமே செய்யலன்னு நினைக்கிறியா? கொஞ்சம் யோசித்து பார் என் செல்வமே. இதற்கு முன்பாக முன்னெல்லாம் நீ எவ்வளவு வாழ்க்கையில கஷ்டப்பட்டு எந்த நிலைமையில இருந்த, இப்போ என்ன நிலைமையில இருக்கன்னு யோசிச்சு பார். நீ இன்னுமா முன்னேறலன்னு நினைக்கிற? உன் வாழ்க்கையில நான் எத்தனையோ மாற்றங்களை உருவாக்கி விட்டேன். இன்னும் ஒரு சில மாற்றங்கள் நிகழ்ந்தால் உன் வாழ்க்கை முழுமையானதாய் மாறிவிடும், பிரகாசமானதாக செழிப்பானதாக மாறிவிடும். உன் வாழ்க்கையில எவ்வளவு உனக்கு கனவுகள் இருக்கு, எதிர்பார்ப்பு இருக்கு, ஆசை இருக்குன்னு எல்லாமே நான் அறிவேன் செல்வமே. அதை தகுந்த நேரத்துல உனக்கு நிஜமாகவும் நினைவாக்கவும் கொடுப்பேன்னு நான் சொல்லியிருக்கேன் தானே. அப்படிப்பட்ட நான் எப்படி உன்னை தாழ்ந்து போக விடுவேன்? உன்னை அவமானப்படுத்தியவர்கள் முன்பாக, உன்னை வேணாம்னு வெறுத்து போனவங்க முன்பாக, உன்னை ஏமாற்றி சென்றவர்கள் கண் முன்பாகவே, உன்னை பற்றி தவறாக பேசியவர்கள் முன்பாகவே உன்னை வாழ வைப்பேன். அதுவும் மிகவும் ஜெயித்து வெற்றிகரமாக வாழ வைப்பேன். உன் கேள்விக்கு பதிலாக உன்னுடைய வாழ்க்கையின் உயர்வைத்தான் நான் காட்டப் போகிறேன் என் செல்வமே. உன் மனசுல இப்போ எந்த அளவுக்கு கவலையும் வருத்தமும் வேதனையும் பிரிவும் துயரமும் துன்பமும் இருக்குதோ அது எல்லாத்துக்கும் பதிலாக தான் உன் வாழ்க்கையில நான் உயர்வையும் முன்னேற்றத்தையும் கொடுக்க போகிறேன். எப்போதுமே காலையில எழுந்திருக்கும் போது, கண் விழிக்கும் போதே முருகா என்று கூறிவிட்டு உன்னுடைய கவலைகளை எல்லாம் என் காலடியில போட்டு வச்சுட்டு நீ எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியிலும் வேலும் மயிலும் உனக்கு துணையா இருக்கும் என்பதை மறக்க வேண்டாம். ஒவ்வொரு நாளையும் உனக்கான வெற்றி நாளாக அமைத்து தர வேண்டும் என நான் முடிவெடுத்து விட்டேன் என் செல்வமே. அது புரியாம இன்னும் எத்தனை நாளைக்கு இப்படி கவலைகள் குப்பைகள் நரக வேதனையில வாழப்போற? உன் அப்பன் murugan நான் உன்னுடைய வேண்டுதல்களையும் விருப்பங்களையும் நிறைவேற்றி உனக்கான வெற்றியை உன் கைகளில் ஒப்படைப்பேன்.